ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மணத்தக்காளி கீரை வச்சு ஒரு சுவையான டேஸ்ட்டான குழம்பு செய்யலாங்க. பாருங்கள், மணத்தக்காளி கீரையை நான் வந்து இந்த மாதிரி புதுசாக பொரியலுக்கு நறுக்கின மாதிரியே நல்லா நறுக்கி வச்சுக்கிறேங்க. அந்த காய்கள் இருந்தாலும் அந்த காய்களோடவே நம்ம சேர்த்துக்கலாங்க. வாங்க இப்போ இதை எப்படி நம்ம செய்யலான்னு பார்க்கலாங்க. எல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி எடுத்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு வாணலி வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இதில் தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் காஞ்சது கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சது நாம் இந்த வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கலாங்க. சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் பொன்னிறமெல்லாம் ஆக வேண்டியது இல்லைங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினது கலர் சேஞ்ச் ஆகி நம்ம கீரை வந்து சேர்த்து வதக்கலாங்க. நல்லா கீரையை க்ளீன் பண்ணி அலசி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா இந்த கீரை வந்து எண்ணெயில் வதங்கி சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாங்க. நம்ம உப்பு சேர்த்தோம்னா அந்த கீரையில் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியே வந்து சீக்கிரமாக வதங்கி வருங்க கீரை வெந்து. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா சுருண்டு வதங்கி வந்து கீரை கொஞ்சமாக வத்திடுச்சுங்க நம்மளுக்கு. இதில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கரம் மசாலாவெல்லாம் சேர்த்தாத குழம்பு மிளகாய் தூளுங்க. கரம் மசாலாவெல்லாம் சேர்த்திருந்தா அந்த மிளகாய் தூளை நீங்கள் சேர்த்தாதீங்க. தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நான் வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு எடுத்து ஊற வச்சு இதில் பிசைஞ்சு வச்சுக்கிறேங்க. இப்போ அந்த புளியை நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா திப்பி இல்லாமல் புளி சேர்த்துக்கலாங்க. கெட்டியாக கரைச்சி சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. திருப்பி அந்த புளியை ரெண்டாவது தடவை கரைச்சி நான் அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ தேவையான அளவு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை கலந்துக்கலாங்க.
நான் இந்தளவுக்கு இன்னும் நம்மளுக்கு நல்லா கொதித்து சுண்டி வர்றப்ப கெட்டியாயிருங்க குழம்பு. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டுங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். இப்போ நம்மளுக்கு நல்லா குழம்பு கொதித்து வந்துட்டுருக்குதுங்க. ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இந்த வெள்ளை சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை எது இருந்தாலும் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது கூட இதையும் நம்ம கலந்து விட்டுடலாங்க. இதுதாங்க நமக்கு இந்த குழம்புக்கு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி டேஸ்ட்டும் கொடுக்குங்க. நல்லா அந்த கசப்பு சுவை எடுத்து நீங்கள் இந்த வெல்லம் போட்டு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் வத்த குழம்பு மாதிரியே வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க. திருப்பி ஒரே ஒரு தடவை சூடு பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வைக்க வேண்டியது இல்லைங்க, வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நாம் வெல்லம் சேர்த்து மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. கொதிக்க விட்டு எடுத்து வச்சா தாங்க நம்மளுக்கு நல்லா அந்த இனிப்பு சுவையும் அந்த கீரையில் பிடிச்சிக்குங்க, கெட்டு போகாதுங்க நம்மளுக்கு. நம்ம வத்த குழம்பு எப்படி வச்சு யூஸ் பண்ணுறோமோ, எங்கேயாவது போனால் எடுத்துகிட்டு போகிறோமோ அதே மாதிரி நம்ம இதை ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த கீரையை வந்து நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிட்டிங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. போதுங்க, நம்ம இறக்கலாங்க இப்போ குழம்ப.
பாருங்கள், சுவையான மணத்தக்காளி கீரை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அமிர்தம் போல் இருக்குங்க. சாப்பாட்டில் இது ஊற்றி சாப்பிட்டா இது சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி, சப்பாத்தியோட சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க இது. கோதுமை தோசை எல்லாத்தோடையுமே சாப்பிட்லாங்க. மணத்தக்காளி கீரை வேண்டான்னு சொல்கிற குழந்தை கூட எனக்கு இன்னொரு தடவை இந்த குழம்பை செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ற ஸ்டேஜில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்கள், நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. பாருங்கள், சாதத்தோட அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சுவையாக மணமாக சூப்பராக இருக்குங்க பிசைஞ்சு சாப்பிட்டா. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.